8 வண்டிகள், 8 வண்டியும் தலை சிறந்த மாடுகள், திறமை மிக்க ஓட்டாளிகள்.
தம்பி கணேஷ், கணேஷ், கணேஷ்
மாடு விட்டாச்சு போதுமனே. தற்போது முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi. Kokkampatti K R Azhagu Pandi, Kongantheru Kasi Ambalam நினைவாக காசி தருண். வளைவு கவனா கணேசன், கே கே பட்டி சிவா கணேசன் மாடு அமைக்குவாங்க. வளைவு வளைவு வளைவு. இரண்டாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi Mavoor Urakkadai Ramanathan. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Kongantheru Kasi Ambalam நினைவாக காசி தருண், கொக்கம்பட்டி கே ஆர் அழகு பாண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன், நாட்டாணி சிவா. இரண்டாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi Mavoor Urakkadai Ramanathan. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன், ராமச்சந்திரபுரம் சரவணன். நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ரங்கசாமி
போனே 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 போனே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த 8 வண்டிகள். தற்பொழுது ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரஜினியாசி கோம்பை லிமின். ஆறாவதாக கோட்டை பைரவர் சுவாமி துணை
வேற வளர்த்தாம ஓட்டிங்க.
ராமலிங்கம். மொத்த 8 வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Orakkadai Mavoor Ramanathan.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
அண்ணே வீடியோ ஓட்டுங்கண்ணே, அவர் கைய கைய காட்டுற தெரியுதா? ஏன் அப்படி பண்றியா? எத்தனை கைய கைய காட்டுற மாடு போடுறியா மாடு போடுறியா அதுக்குள்ளே போறியா? வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Mavoor Urakkadai Ramanathan. Bike போங்க, முன்னாடி போற பைக்கு போங்க. தற்பொழுது இரண்டாவதாக பொன்பேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர், உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியா ஸ்ரீ.
கோம்பை லெவி. நான்காவதாக கே புதுப்பட்டி. என்னமோ பண்ண புரியாப்பா. தயவு செய்து அடுத்த செட்டுகளை நான் வீடியோ அனுமதிக்க மாட்டேன். ரெண்டு வீடியோ அனுமதிக்க மாட்டேன். எல்லாரும் நின்றுக்கிறீங்க. நான்காவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi. தற்பொழுது ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டி.
தலைவா கொஞ்சம் கொஞ்சம் வழி விடு தலைவா.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Mavoor Urakkadai Ramanathan.
அப்படியே அப்படியே போனேன்.
ஓட்டி வருகின்ற ஜனாதிபதி KK Siva Arun.
அப்படியே ஸ்லோ பண்ணிக்கணே, கடைசியில் இருந்து போய்க்கோமா.
இரண்டாவதாக பொன்கேட்டு மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR
அந்த பக்கத்துக்கு அங்கே மாறிக்கோ.
KSP Ganapathi Mavoor Urakkadai Ramanathan. இரண்டாவதாக
ஓட்ட சொல்லுங்க, இல்லை பாடு. அண்ணே நமக்கு ஆளோட டீமோட போவானே, தனியாகவே போவோம்.
தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahaveer.
ஆளோட டீம் பொறுமையாக போவோம்.
இல்லை மாட்டேன்.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி. இந்த விழா கமிட்டியாளர்கள் பைக்கை தள்ளி கொண்டு வராங்க. முன்னாடி முன்னாடி ஆறு அடிக்காதே, நீங்க ஆறு அடிக்காதே, கார்காரனே இவ்வளவு போட்டு முன்னாடி தள்ளி கொண்டு வாங்கயா. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Mavoor Urakkadai Ramanathan.
slow பண்ணிக்கண்ணே,
இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் மேலத்தட கவனம், தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். தற்போது நான்காவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ கோம்பை லெனின். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி மனோஜ் பாண்டி வழக்கறிஞர் ஊனையூர் மருது பிரதர். ராமத்தம்பட்டி அழகு சேர்வு நினைவாக முத்த கருப்பன். ஆறாவதாக திருமயம் கோட்டை பைரவ முனீஸ்வரர் ஏ ராமலிங்கம் சார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Mavoor Urakkadai Ramanathan.
ஓட்டிக்கண்ணே.
இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் வளைவு கவனம், தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. வளைவு கவனம். எம்மா நீ இறங்கி நின்னுக்கம்மா, பைக்கில் நிற்கிறா நின்னுட்டா நின்னுக்க. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Mavoor Urakkadai Ramanathan.
போனேன்,
இரண்டாவதாக பொன்பேத்தி
அப்படியே ஸ்லோவாக போனேன்.
மருது பாண்டிய வல்லாள தேவர், தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
போனேன் போனேன்
மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக கார்போர்டு வீடியோ.
போனேன் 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 போனேன்.
நீங்க பேச இது சரியா வராதானே? ஓட்டுங்க, நிப்பாட்டுங்க. பேச்சு பேசிக்கிட்டு வீடியோ ஓட்டக்கூடாது.
ஏய் காசி கோச்சிக்காதடா, ஏன்டா தம்பி?
சிலம்பரசன் அனுபவம் உள்ள ஆளுகளை விடுங்கண்ணே, விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடாது. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal, KSP Ganapathi Mavoor Urakkadai Ramanathan. இரண்டாவதாக தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev Ponpethi Maruthupandiya Vallala Thevar.
அண்ணே சென்டரில் வச்சுங்க, சென்டரில் வச்சுட்டு அட்வான்ஸாக போய் போயிட்டே இருங்க, ஜூம் பண்ணி எடுத்துக்கிறேன்.
மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா, காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வையா. மூன்றாவதாக அவனியாபுரம்.
இல்லை இல்லை போங்க போங்க, போய்கிட்டே இருங்க,
நான்காவதாக ஊனையூர் தேனி மாவட்டம் அணைப்பட்டி. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கொங்கந்தர் காசியம்பலம் நினைவாக காசி தருண்
போய்க்கிறேன், போய்கிட்டே இருங்க.
ஐந்தாவதாக காரைக்குடி.
அண்ணே நீ போன, நமக்கு போன
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Mavoor Urakkadai Ramanathan. ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் KK பட்டி சிவா அருண். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா உப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
போட்டவா பாட்டி விட்டுருவோமா? கொடி செங்கரா தான் பார்த்துக்கோங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி யாசின் பாய்.
போயிருங்க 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 போயிருங்க.
மாடு ரேஸ் ஓட்டிக்கிறீங்க.
கொஞ்சம் வாயா.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பொன் வேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக K Pudupatti K Ambal K S Ganapathi Mavoor Urakkadai Ramanathan. மூன்றாவதாக தற்பொழுது அவனியாபுரமா ஊனையூர் மருதுபிரதேசா.
ஓட்டுனேன் ஓட்டுனேன்
தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி மனோஜ் பாண்டி வழக்கறிஞர் ஊனையூர் மருது பிரதர் ராவுத்தம்பட்டி அழகு சேர்வு நினைவாக.
அண்ணே ஓட்டுனேன் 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 அண்ணே ஓட்டுனேன்.
நான்காவதாக அவனியாபுரம், ஐந்தாவதாக புதுப்பட்டி. மீண்டும் முதலாவதாக பொன் பேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர்.
அட்வான்ஸாக ஓட்டிக்கிட்டே இருந்தேன்.
தேனி மாவட்டம் உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. ஓட்டி வருகின்ற சாரதி நெங்களூர் அங்குசாமி யாசின்பாய். இரண்டாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi Mavoor Urakkadai Ramanathan. தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி மனோஜ் பாண்டி வழக்கறிஞர் ஊனையூர் மருது பிரதர் ராவுத்தம்பட்டி அழகு சேர்வு நினைவாக முத்து கருப்பன்.
அண்ணே ஓட்டுனேன். ஸ்லோ மட்டும் பண்ண போய்கிட்டே இருந்தேன்.
நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Chokkampatti KR Alagu Pandi Kasi Ambalam நினைவாக காசி தரம். பச்சைக்கொடி வரும்போது எல்லாரும் வரிசையே போங்க. சைடுல மாடு வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. மாடு பிடிக்கல கவனமா இருந்துக்கங்க.
அண்ணே ஓட்டிக்கண்ணே. ஸ்பீடு பிரேக்கர் வரும். ஸ்பீடு பிரேக்கர்ண்ணே அட்வான்ஸாக வச்சுக்கண்ணே. அண்ணே ஸ்லோ பண்ணாதண்ணே, அப்படியே விட்டுருண்ணே வேறு தடையில். அண்ணே போயிருண்ணே, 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 போயிட்டே இருங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் வழி விடுண்ணே. ஸ்லோ பண்ணு.
அண்ணே போயிட்டே இருந்தேன், ஸ்லோ மட்டும் பண்ணாதானே, அப்படியே போனேன், போகிறபடி போயிட்டே இருந்தேன். ஆ சரி போயிருங்க,
தற்போது இரண்டாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Mavur Uramkadai Ramanathan ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா.
அப்படியே ஸ்லோ பண்ணியே போங்க.
நாங்க பார்க்கையில் மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி வழக்கறிஞர் மனோஜ் பாண்டி, ராவுத்தம்பட்டி அழகு சேர்வு நினைவாக முத்து கருப்பன். நம்ம பைக்கு முன்னாடி போங்க, உங்களுக்கு இடம் கொடுத்தாச்சு. ஏன் அப்படி மறுபடிய மாட்டுக்குள்ள போங்கயா முன்னாடி
போயினே அண்ணே, ஸ்லோ பண்ணாதே போங்க.
போங்கப்பா. மீண்டும் முதலாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் ஒப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Mavur Urakkadai Ramanathan. மாடு குறுக்கோடு போது வீடியோ கவனம். ஆசை நாயகன் அங்கு ஜாமியா கே கே பட்டி சிவாவா.
ஸ்பீடு தேனி அட்வான்ஸ் ஆச்சு.
வளைவு கவனம், வளைவு கவனம், வளைவு கவனம். ஓட்டிங்க ரெண்டு சாரு அடைச்சா நானே சொல்லிடுவேன் அடைக்கிறான்னு. அப்பா பைக் வாங்க வாங்க, மாடு பிடிக்கல. கார் போட்டு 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 பைக் ஓட்டுங்க, பைக் ஓட்டுங்க.
ஓட்டுனே ஓட்டுனேன் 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 ஓட்டுனேன்
மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் தேனி மாவட்டம் அணைப்பு தேனி மாவட்டம் ஒப்பார்பட்டி MR Kaushik Mahadev.
ஓடிக்கிட்டே
தற்பொழுது இரண்டாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi Mavur Urakkadai Ramanathan.
Speed breaker advance ஆச்சுங்க.
1 2 மாடு தனியா.
இந்த மாடு ஓட்டாரு பார்த்துக்கோங்க.
போட்டு காரு, போட்டு காரு, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ பின்னாடி பைக் வாங்கனே.
போயிட்டே இருக்கு, போயினே போனேன்.
ஆயா சும்மா போட்டுக்கிட்டு இப்படி பண்றீங்க. மீண்டும் முதலாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் ஒப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக K Pudupatti K Ambal KSP Ganapathi.
ஓட்டிக்கண்ணே. Speed breaker வருதுண்ணே, அட்வான்ஸாக வச்சுக்கண்ணே.
வீடியோ பைக் நல்லா தள்ளி வாங்க. காவல்துறை சொல்றது கேக்குதா? வாங்க முன்னாடி. 1 2 மாடு தனியா, 3 4 எல்லாம் வரட்டும் பார்ப்போம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி மனோஜ் பாண்டி வழக்கறிஞர்.
ரெக்கார்ட் ஆஃப் பண்ணேண்ணே. அப்படியே ஸ்லோவாகவே போ. அண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. கொஞ்சம் ஓட்டிக்கண்ணே, பக்கத்தில் வருதுண்ணே ரொம்ப. போயிடுறேன். இந்துக்கு போயிடுவோமா? அது சரிம்மா விடுவான் என்னன்னு தெரியல.
ஓட்டிக்க அண்ணே, ஓட்டினேன், ஓட்டிக்கண்ணே.
வடமாடு பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர், உப்பார்பட்டி MR Kaushik Mahadev. இரண்டாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Mavoor Urakkadai Ramanathan.
இந்த ஓரத்தில்
மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி மனோஜ் பாண்டி வழக்கறிஞர்,
அண்ணே, ஓட்டிக்கண்ணே.
கூடையூர் மருது பிரதர்ஸ் ராவுத்தம்பட்டி அழகு தேர்வு நினைவாக முத்த கரப்பன்.
அண்ணே
நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர்.
ஓட்டினேன்.
முதமாடு பொன்பேத்தி உப்பார்பட்டி, இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
கொஞ்சம் அட்வான்ஸ் வேணே, வாண்ணே, முன்னாடி வாண்ணே. ஆளோட ஆளாக 3 பேரும் ஒரே மாதிரி போனோம்னாலே பிரேம நல்லா தெரியும்.
மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் உப்பார்பட்டி MR Kaushik.
அண்ணே ஓட்டினேன், ஓட்டிக்கணே, சரியில்லை, ஓட்டிக்கணே, கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இரண்டாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi Urakkadai Ramanathan.
ஓட்டினேன்.
பொன்பேத்தியா புதுப்பட்டியா? மாடுகிறாரா? நீண்ட நெடிய பொறுத்திருந்திருக்க பிறகு முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Mavoor Urakkadai Ramanathan.
ah
இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர். வளைவு கவன சாரதிகள் கார்போட்டம்
ஸ்லோ பண்ணிக்கணே.
வளைவு வளைவு போஸ்டுமாரா சிவா கவனம்.
போய்க்கணும் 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 போய்க்கணே.
முதலாடு பொன்பேத்தி இரண்டாவதாக, தற்போது முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக பொன்பேத்தி.
ஓட்டினேன் ஓட்டினேன்.
பொன்பேத்தியா புதுப்பட்டியா? புதுப்பட்டியா பொன்பேத்தியா? ஆனால் பறக்குது.
நான் தரேன், நீங்கள் ஓட்டிக்கிறேன்.
பொன்பேத்தியா புதுப்பட்டியா? அங்கு சாமியா கே பட்டி சிவாவா? மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Pavur Urakkadai Ramanathan. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், கோப்பார்பட்டி எம்ஆர் கௌசிக் மகாதேவ். இன்னும் கோடு இருக்கு, தூடு இருக்கு, சாரதிகள் கவனம். அம்மா பொம்பளை தள்ளி நிற்கிறோமா?
கணேச
புதுப்பட்டியா? யாரு பக்கத்துல போகக்கூடாது, ரெண்டு சாரதிகளும் ஓட்டிக்கிறது, யாரு போய் எந்த இடையூறும் பண்ணிடக்கூடாது.
ஓட்டினேன் ஓட்டினேன். ஏய் வாயா, கொஞ்சம் வாயா.
பொன்பேத்தியா புதுப்பட்டியா?
அண்ணே ஓட்டு.
மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக பொன்பேத்தி. முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக பொன்பேத்தி. வீடியோ அட்வான்ஸ் கவனம். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi.
அண்ணே ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்.
ஆக மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம்.
ஐயோ ஐயோ,
பொன்பேத்தியா புதுப்பட்டியா?
ஓட்டினேன்
பொன்பேத்தியா புதுப்பட்டியா? பொன்பேத்தியா புதுப்பட்டியா?
ஓட்டினேன் ஓட்டினேன்.
எங்க
அண்ணே ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
பொன்பேத்தியா புதுப்பட்டியா? மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal K S P Ganapathi, Pavur Urakkadai Ramanathan. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதபாண்டிய வல்லாள தேவர். கார உள்ள விட்டுருங்க, நல்ல மாடுகள் நிப்பாட்டு. அப்படி நிப்பாட்டுங்க, அப்படி நிப்பாட்டுங்க.